Simmakkural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்துல வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமா ஒரு மிகப்பெரிய ஒரு விழா நடந்ததை பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே வந்துட்டு டெல்லிக்கு போய் பத்மபூஷன் விருதை வாங்கிட்டு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் அவர்களும் அவருடைய எல்கே சுதீஷ் அவர்களும் வந்துட்டு 3 பேர் வந்தாங்க. அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்காக பாத்தீங்கன்னா அப்படின்னு இந்த விஷயத்தை தெரிஞ்சு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேமுதிகவுடைய தொண்டர்களை வந்து காலையில இருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து வரிசையா, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு வந்து இங்க வர்ற வரைக்கும் சாலையில வழி நடுவிலும் பயங்கரமான கூட்டம். மக்கள் வந்து ஆரவாரமா அந்த விருதை கொண்டு வந்து காட்டிட மாட்டாங்களா, நம்ம கிட்ட வந்து காட்டுவாங்களா காட்ட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட தொண்டர்கள் அங்கங்க நின்றுகிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இப்போ வந்து சரியான கூட்டம் அங்கிருந்து வரும்போது டெம்போ டிராவலர்ல வந்துட்டு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து வர்றாங்க. அந்த பத்மபூஷன் விருதை எடுத்துட்டு வந்து முதல்ல வெளியில வந்த உடனேயே அந்த பத்மபூஷன் விருதை வந்து எடுத்து மேல டெம்போ டிராவலர்ல ஏறி அப்படியே காமிச்சாங்க. எல்லாருக்குமே வந்து தொண்டர்களுக்கு வந்து காட்டும் போது அங்க எந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து சந்தோஷம் வந்து ரொம்ப ஒரு அளவு கடந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. கேப்டனே போய் அதை போய் வாங்கிட்டு வர்ற மாதிரி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு, ஒரு உணர்வு வந்துட்டாங்க. அதை காட்டணும், அதை பாக்குறது ஏதோ கேப்டனை பாக்குறதுக்கு வந்த மாதிரி அந்த விருதை பாக்குறதுக்கு அந்த மக்கள்லாம் இன்னைக்கு வந்து தொண்டர்கள் அவ்வளவு திரளா விருந்தில் இருந்தாங்க. சாலையில வழிநடுகளும் ஒரே கூட்டம், மக்கள் வந்து ஒரே ஆர்ப்பரிப்பு, ஒரே வாகனங்கள் வந்து வழிநடுகளும் வந்து உற்சாக வரவேற்பு கொடுத்தோன்னே இடையில வந்து காவல்துறையினருக்கு அவங்களுக்கு வந்து சின்னதா ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. அதாவது பின்தொடர்ந்து போகக்கூடாது அவங்கள, இப்ப அவங்கள வந்து அவங்க லீடர் போயிட்டு இருக்கிறாங்க, பின்தொடர்ந்து போகக்கூடாது அப்படின்னோடனே ஏன் போகக்கூடாது இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஏன்னா பெரிய அளவுல ஒன்றும் இல்லை, எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, ஒரு 30-40 வண்டி போயிருக்கும், பின்னால போயிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல மட்டும் அதை போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தினோம்னா வாக்குவாதம் ஆயிடுது. காவல்துறையினர் வந்து இவங்க வாக்குவாதம் பண்றாங்க, அந்த தொண்டர்கள் அங்கங்க இருந்து வந்தவங்க எல்லாம். அப்ப ஏன் அப்ப இது வந்து இது ஒரு முன்கூட்டியே சொல்லப்பட்ட ஒண்ணுதான். இந்த மாதிரி மேடம் வந்து பிரஸ் மீட்ல கூட சொன்னாங்க, இது வந்து முன்கூட்டியே காவல்துறையிட்ட வந்து ஒரு அனுமதி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வரப்போறோம், வரவேற்பு கொடுப்பாங்க, எல்லாமே தெரியும் இல்லையா? அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடுகளை வந்து பண்ணியிருக்கணும். ஒருவேளை இதுலயும் அரசியல் பண்றாங்களா, கூட்டமா போகட்டோம்னா இதுலயும் ஒரு பேர் வாங்கிடுவாங்களா? ஏன்னா ஏற்கனவே தினந்தோறும் கோயிலுக்கு வந்துட்டாங்க, வந்துகிட்டு இருக்கிறாங்க, உலக சாதனை கொடுக்குறாங்க. இப்படியே போனா அடுத்த கட்டத்துக்கு போனா நம்ம என்ன ஆகுறது அப்படின்னு கூட நினைக்கலாம். எல்லாருக்குள்ள சந்தேகம் தானே, ஒரு அரசியல் இருக்கலாம், கூட்டம் சேர விடக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் அப்படி இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் அங்கங்க சந்து பொந்தெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்து நேரா கோயம்பேடு வந்துட்டாங்க. கோயம்பேட்டுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல கிரேன்ல பிரம்மாண்டமான மாலையை போட்டு உற்சாகமான வரவேற்பு. எல்லாருமே வந்த உடனே கத்துறாங்க, அண்ணி அந்த காட்டுங்க விருதை காட்டுங்க விருதை காட்டு வந்து சமாதியில அங்க நினைவிடத்துல வச்சு அப்படியே மனம் முருக வந்து அந்த விருதை வச்சு அப்படியே வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. தொண்டர்கள் எல்லாருமே வந்து கூடி நின்று அந்த விருதுகளை வந்து பார்த்தாங்க, எல்லாருக்குமே காமிச்சாங்க, எல்லா தொண்டர்களுடையும்.
அந்த விருதுகளை காமிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு சந்தோஷப்படுத்திக்கிட்டாங்க. அந்த விருது பத்மபூஷன் விருது வந்து இன்னும் சிலர் வந்து சொன்னாங்க வந்து, அதாவது இது தாமதமாக கொடுக்கப்பட்ட விருது தான், இது கேப்டன் இருக்கும் போதே கொடுத்துருக்கணும், இன்னும் கொடுத்திருந்தா அதை இன்னும் அந்த விருதுக்கு அவருக்கு எவ்வளவு கௌரவமா இருந்திருக்கும். உண்மையிலேயே அதுதாங்க. இப்ப எனக்கும் ஒரு மன வருத்தம் அதுதான். இப்ப கேப்டன் இருக்கும் போதே வந்து அந்த விருதை கொடுத்திருந்தாங்கன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க கொஞ்சம். ஸோ அது இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க அதுலயும் அரசியல் இருக்கலாம், விருது கொடுத்து கௌரவிச்சாங்கன்னா. இப்ப இன்னாருக்கு இந்த விருது கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இன்னும் பத்மபூஷன் ஆயிடுறாரு. இப்ப ஏற்கனவே அவருக்கு இருக்கிற நன்மதிப்பையும் மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வந்து நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல, அரசியல் பண்ண முடியல, அவரை எதிர்த்து அப்ப எதுவுமே பண்ண முடியல. ஸோ அந்த ஊடகங்கள் மூலியமா தான் பண்ணணும்னு பழையபடியில பண்ணாங்க. எந்த விதத்துல கேப்டனை வந்து மக்கள் மத்தியில வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க கூடாது, எப்படி வெளியில தெரியக்கூடாதுன்னு எவ்வளவோ முட்டுக்கட்டை போட்டாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து ஜெயிச்சிட்டாரு கேப்டன், வந்து ஜெயிச்சிட்டாரு. அப்ப இந்த விருதை வந்து பத்மபூஷன் விருதை வந்து இன்னும் முன்கூட்டியே கேப்டன் உயிரோட இருக்கும்போது கொடுத்திருந்தார் அப்படின்னா அந்த விருதுக்கும் ஒரு கௌரவமா இருந்திருக்கும். அதை வாங்கக்கூடிய அந்த கேப்டனுக்கும் அந்த மக்களுக்கும் அவரை ரசிக்கக்கூடிய அந்த கோடான கோடி தொண்டர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷம் அடையிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இதை காட்டிலும் கூடுதலா ஒரு சந்தேகம், ஒரு சந்தோஷம் வந்து அடைஞ்சிருப்பாங்க கண்டிப்பா. இப்ப வந்து அதாவது பிரஸ் மீட்ல வந்து மேடம் என்ன சொன்னாங்கன்னா அவங்களுடைய மன வருத்தம் அதுதான். அதாவது இந்த விருதை வந்து முன்கூட்டியே கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், கேப்டன் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருக்கலாம். கேப்டனுடைய சபதம் வந்து என்ன சபதம்? என் மக்களை வந்து தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவேன், வறுமையை ஒழிப்பேன், என்னுடைய பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடணும், எல்லாரையுமே தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும், நான் நினைச்ச மாதிரி இந்த தமிழகத்தை வந்து மாத்தணும், மக்களுக்கு வந்து ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும், ஊழலற்ற லஞ்சம் லாவணியமற்ற ஒரு நல்ல ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படின்னு தான் அவர் வந்து உழைச்சாரு கடைசி வரைக்கும். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தார் வாழ்ந்தார், கடைசி வரைக்கும் வாழ்ந்தார், மக்களுக்காக வாழ்ந்தார் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அது கடைசி வரைக்கும் அவர் அப்படிதான் வாழ்ந்தார். இப்ப அந்த லட்சியத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இப்ப அவருடைய கொள்கைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து மீண்டும் வந்து மேடம் வந்து ரொம்ப தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராங்க. கேப்டனை பத்தி எப்படி எல்லாம் தவறா சித்தரிச்சாங்க, பேசினாங்க, வச்சாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை எப்படி உடைச்சாங்க, இன்னைக்கு வந்து அதுவா இன்னைக்கு எப்படி வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. மக்கள் மத்தியில மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய எல்லாரும் சொன்னாங்க அந்த விருது நிற்கும் போது அனுதாபம் பாக்குறீங்களா அப்படின்னு. அனுதாபத்தை தாண்டி அவருடைய அன்பையும் அவருடைய பண்பையும் அவருடைய உண்மையான ஒரு குணத்தையும் வந்து இன்னைக்கு புரிஞ்சிருக்காங்க, முழுமையா புரிஞ்சிருக்கிறாங்க. காசுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சோமே, காசுக்காக நம்ம தேர்தல் நேரத்துல இப்படி ஓடணுமே பண்ணமே, இந்த மனுஷனுக்காக ஒன்ன பண்ணிருக்கலாமே, ஒரு வாக்கு செலுத்திருக்கலாமே அப்படின்றத மக்கள் வந்து இப்ப யோசிக்கிறாங்க இல்லையா? அப்ப இதை வந்து வரக்கூடிய 2026 தேர்தலில் வந்து இதை காட்டிலும் கூடுதலா பல மடங்கு அதிகமா இருக்கும். நீங்க இப்பவே நீங்க பார்க்கலாம், இந்த ரிசல்ட்லயே பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு. அதனாலதான் வந்துட்டு இன்னைக்கு கூட்டணி வந்து தேமுதிகவுடைய கூட்டணி வந்து இன்னைக்கு அதிமுக வந்து பலமா அமைச்சிருக்குன்னு கூட நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க. அவருடைய பலம் வந்து தேமுதிகவோட பலம் வந்து அவங்களுக்கு தெரியுது. அது வந்து ஒரு சக்தியை எதிர்க்கும் போது நமக்கு ஒரு கூடுதலா ஒரு பலம் வேணும் அப்படின்றதுனாலதான் தேமுதிக வந்து கூட்டணிக்கு சேர்த்தாங்க. இன்னைக்கு மேடம் சொல்லும் போது வந்துட்டு லட்சியத்தை வந்து அடைவேன் அப்படின்னா இன்னைக்கு விஜய் பிரபாகரன் அவர்களும் வந்து இன்னைக்கு முனைப்போட்டு இருக்கிறாரு. தீவிர அரசியல் இறங்கிட்டார் இல்லையா? இன்னைக்கு வந்து மக்களை சந்திக்கிறது, இன்னைக்கு பத்மபூஷன் விருது வாங்கிட்டு வந்து வச்ச உடனேயே அதோட போயிடல மேடம். அதோட வந்து கட்சியோட அலுவலகத்துக்குள்ள உள்ள போயிட்டு அங்க வந்த அத்தனை பேர் கூடயும் புகைப்படம் எடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அத்தனை பேருக்கும் அங்கே அண்டாண்டாவா சோறு ரெடி ஆயிடுச்சு. காலையிலேயே சோறு ரெடி ஆயிடுச்சு, எப்போதும் போல சோறு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஸ்பெஷலா பிரியாணி எல்லாம் போட்டு பயங்கரமா தடபுடலா சாப்பாடு எல்லா பேருமே வந்து காலையில இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வரக்கூடிய அத்தனை பேரையும், அந்த விருதை பார்க்க வந்த அத்தனை பேரையும், மேடமை பார்க்க வந்த அத்தனை பேரையும் அவங்க அன்னைக்கு சாப்பிட வச்சு அவங்க கூட புகைப்படம் எடுத்து, அவங்க காலையில இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, காலையில இருந்து வந்திருப்பாங்க. ஒரு அலைச்சல் இருக்கும். அங்கிருந்து விமானத்துல ஏறில இருந்து இங்க வந்தது வரைக்கும் இங்க ஒரு 2-3 மணி நேரம் டிராவல் இருக்கு. அப்ப காலையில இருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் எங்கேயுமே நகலல. அப்ப அந்த இடத்துலயே தான் இருக்கிறாங்க. வந்து போட்டோ எடுக்கிறாங்க, சாப்பிட சொல்றாங்க, நின்று போட்டோ எடுக்கிறாங்க, சளைக்காம நின்று அப்படியே எல்லாரும் சொல்றாங்க, கேப்டன் எப்படி பண்ணுவாரோ அதே மாதிரியே எங்க அண்ணியார் பண்றாங்கன்னு வெளியில வரவங்க சொல்லிட்டு போறாங்க. சளைக்காம அத்தனை பேருக்கும், அத்தனை ஆயிரம் பேருக்கும் சளைக்காம போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து அத்தனை பேரையும் வர வச்சு அத்தனை பேருக்கும் கை கொடுத்து அத்தனை பேர்ட்டையும் சந்தோஷத்தை பரிமாறிக்கிட்டு அத்தனை பேர் சொல்றதையும் கேட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அந்த குறைகளை சொல்ல வரவன்ட்ட கேட்டுக்கிட்டு வர்றவங்களும் சும்மா வர்றது இல்லையே. வர்றவங்களும் அவங்க வரும்போதே ஒரு மனுவோட தான் வர்றாங்க, ஒரு உதவி கேட்டு தான் வர்றாங்க. இப்போ வரும்போது அத்தனை பேருக்கு நின்று படிச்சு பார்த்து அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இதை நம்ம செய்ய சொல்லுவோம் சொல்லி உடனடியாக அதை செய்ய சொல்றதுக்கு என்ன ஏற்பாடு அதை செஞ்சு, உதவி கேட்டு வரவங்களுக்கு அதை செஞ்சு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப எல்லாமே அப்ப கேப்டனுடைய வந்து நீ சொன்னீங்கல்ல, அதாவது அவருடைய லட்சியத்தை வந்து மீட்டெடுக்கணும், லட்சியத்தை வந்து நிறைவேற்றுறது என்னோட கொள்கை அப்படின்னா அதுக்கான பாதையில அவங்க எப்பயோ பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம கண் கூட இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அதுக்கான பாதையில கேப்டன் எப்படி பயணிக்க ஆரம்பிச்சாரோ, கேப்டன் எப்படி தியாகம் பண்ணாரோ, கேப்டன் எப்படி மக்களுக்காக உழைச்சாரோ, அதே மாதிரி இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதை பார்க்கிறோம், கண்கூட பார்க்கிறோம். அவங்களுடைய மனசுல ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியத்தை பார்க்கிறோம். ஒரு பக்கம் வந்து கேப்டன் இல்லாத சோகத்தை நம்ம பார்த்தாலும் ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து ஒரு தைரியம், ஒரு துணிச்சல், கண்ணுல வந்து அந்த வீரம் இருக்கு. எல்லாரும் கட்சியில இருக்கிறவங்க சொல்றாங்க இல்லையா, வீரமங்கை அண்ணியார் வேலுநாச்சியார் அப்படின்னு அவங்கள வந்து புகழ்றாங்க இல்லையா? அப்ப உண்மையிலேயே அந்த பேருக்கு பொருத்தமா வந்து ஒரு மன தைரியத்தோட ஒரு ஒரு பெண்ணாக ஒரு மன வலிமையோட வந்து ஒரு கட்சியை வழி நடத்துறதுக்கு ஒரு தனியா ஒரு வீரம் வேணும். ரெண்டாவது, இன்னைக்கு இத்தனை பேரையும் எதிர்த்து இன்னைக்கு அத்தனை பேர் ஒரு அரசியல் செய்யணும், ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியை வழி நடத்தும் அப்படின்னா எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கும், எவ்வளவு பெரிய வேலைகள் இருக்கும், உறக்கம் இருக்காது. ஒரு சாதாரண நிறுவனம் நடத்துறவரால உறங்க முடியாது. அப்ப இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு கட்சியை நடத்துறாங்க, ஒரு பெண் ஆளுமையா இருந்து ஒரு பொதுச் செயலாளர் இருந்து பண்றாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவு பெரிய துன்பத்தெல்லாம் கடந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதையும் நம்ம நினைச்சு பார்க்கணும். நிச்சயமா இந்த பத்மபூஷன் விருதை பொறுத்த அளவுல கேப்டன் அவர்களுக்கு பொறுத்தளவு மிக்க நன்றி. கூடிய விரைவில் இதை காட்டிலும் உயரிய விருதுகள் கண்டிப்பா நிச்சயமா கேப்டனுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் தான். மேடமும் சொன்னாங்க பிரஸ் மீட்ல, கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த நாள்ல வந்துட்டு எல்லாருமே நினைக்கிற ஒண்ணுதான், கேப்டன் இருந்திருந்தால் எப்படியெல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு. கேப்டன் இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு. இன்னைக்கு வந்து அவர் நினைவிடத்துக்கு வர்ற அத்தனை பேரும் கோயிலாக நினைச்சு இன்னைக்கு வணங்கிட்டு இருக்கிறாங்க. அவரை வந்து ஒரு கடவுளாக நினைச்சு போட்டிட்டு போறாங்க. இது ஒன்னே போதும், அவர் வந்து இன்னும் பல ஆயிரம் வருஷத்திற்கு அவர் வந்து வாழ்ந்து கொண்டே தான் இருப்பார் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன்.